அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆங்கில மாதத்தின் ஆகஸ்ட் மாதம் பிறந்துவிட்டால் இந்திய நாட்டில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் இதயத்தில் ஓடுவதெல்லாம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் இந்திய திருநாடு விடுதலை பெற்ற, சுதந்திரம் பெற்ற அந்த தினத்தை இஸ்லாமியர்கள் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்திய சுதந்திரம் என்பது இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய தியாகத்தால் கிடைத்ததுதான் இந்திய சுதந்திரம். இந்திய நாட்டின் சுதந்திரம் என்பது பல லட்ச இஸ்லாமியர்களின், இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆலிம் பெருமக்களின், இன்னும் விலை மதிப்பற்ற இஸ்லாமிய அரசர்களின் உயிர் தியாகங்கள், இன்னும் விதவைகளாக ஆக்கப்பட்ட பெண்கள், அனாதைகளாக ஆக்கப்பட்ட சிறுவர்களுடைய மிகப்பெரிய தியாகத்திற்கு பிறகுதான் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்தது. இத்தனை தியாகத்திற்கு பரிசாகத்தான் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் இந்த இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆங்கிலேயர்கள் முஸ்லிம்களை மொத்தமாக அழித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டிருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால், லார்ட் ராபர்ட்ஸ் என்ற ஒரு ஆங்கிலேயர் சொல்கிறார், முஸ்லிம்களுடைய சடலங்கள் தெருக்களில் குவிக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய அந்த சடலங்களை எடுத்து அடக்கம் செய்வதற்கு ஆட்கள் இல்லை. பிணம் தின்னி கழுகுகளும் நாய்களும் அந்த சடலங்களை கடித்து இழுத்தன. அதை பார்த்த எங்களுடைய குதிரைகள் கூட ஆடி போனது. அந்த சடலங்களின் அவலத்தை பார்த்த எங்களுடைய நெஞ்சங்கள் கூட சற்று கனத்து விட்டது என்று ஒரு ஆங்கிலேயன் சொல்கிறான் என்றால், அந்த ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அந்த படுகொலைகளை நாம் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, முஸ்லிம்களுடைய சடலங்களை தூக்கு மரத்தில் ஏற்றுவது இறக்குவது பகல் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். அந்த இஸ்லாமியர்கள் அந்த தூக்கு மேடையிலே துடி துடித்து இறந்து போவதை கண்டு ரசித்து வந்தார்கள் ஆங்கிலேயர்கள். அதை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கொண்டார்கள். வரலாற்றை சுருக்கமாக இப்படி சொல்வார்கள், இந்திய சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் சிந்திய ரத்தத்தின் அளவிற்கு கூட மற்றவர்கள் வேர்வையை கூட சிந்தி இருக்க மாட்டார்கள். இதுதான் இந்திய சுதந்திரத்தின் உண்மையான வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, இதை ஒரு உருது கவிஞர் மிக அழகாக சொல்வார். குலிஸ்தான் கோ லஹூ கி ஜரூரத் படி சப்சே பஹலே ஹி கர்தன் ஹமாரா கட்டி, फिर भी कहते हैं ये अहले चमन, ये चमन है हमारा तुम्हारा नहीं। இந்த இந்திய திருநாட்டிற்கு ரத்தம் தேவைப்பட்டது. அதற்காக முதல் முதலில் எங்களுடைய கழுத்து தான் அறுக்கப்பட்டது. ஆனாலும் இதில் வசிக்கின்ற சிலர் சொல்கிறார்கள், இந்த நாடு எங்களுடையது உங்களுடையது இல்லை என்று. ஆனால் இந்த இந்திய திருநாட்டிற்கு ரத்தம் தேவைப்பட்ட பொழுது சப்சே பஹலே ஹி கர்தன் ஹமாரா கட்டி, முதலில் ரத்தம் கொடுத்தவர்கள் நாங்கள், முதலில் ரத்தம் சிந்தியவர்கள் நாங்கள். ஏறத்தாழ 300 ஆண்டு காலம் தனிமையாக இஸ்லாமியர்கள் தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள், தன்னந்தனியாக. 1900ற்கு பிறகுள்ள வரலாறுகள் தான் பாட புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முந்தைய 200 ஆண்டின் வரலாறுகள் மொத்தமாக மூடி மறைக்கப்பட்டு விட்டது. இன்று ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமிய பிள்ளையிடத்தில், பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்தில் கூட இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளின் பெயர்களை சொல் என்றால் காந்தி என்பார்கள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்பார்கள், நேரு என்பார்கள், கொடிகாத்த குமரன் என்பார்கள், கப்பலோட்டிய தமிழன் என்பார்கள். ஆனால் அந்த இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு கூட இஸ்லாமியர்களுடைய பெயர் உள்ளத்தில் ஒருவருடைய பெயர் கூட பதிய வைக்கப்படவில்லை. காந்தியின் பெயரை சொல்லக்கூடிய நம்மவர்களுக்கு அந்த காந்தியை உருவாக்கிய ஷேகுல் ஹிந்தி என்று போற்றப்பட்ட மஹமூத் அல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய பெயர் யாருக்கும் தெரியாது.
மால்டாவின் சிறையிலே ஐரோப்பியாவிற்கு கடத்தப்பட்டு மால்டாவின் சிறையில் வைக்கப்பட்டு 3.5 ஆண்டுகள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஜனாசாவை கழுவும் போதுதான் தெரிஞ்சு கட்டி வைத்து சவுக்கால் அடிக்கப்பட்ட தழும்புகள் யாரிடத்திலும் சொல்லவில்லை. அவர்கள் தான் காந்தியை தலைவராக, அகிம்சைக்கு தலைவராக நியமித்தவர்கள். அந்த மஹ்மூத் அல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்த மதரசாவில் ஓதினார்களோ அந்த தேவபந்து மதரசாவை ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக வேண்டியே உருவாக்கப்பட்ட மதரசா. அந்த மதரசாவை ஆரம்பித்த காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி யாருக்கும் தெரியாது. காந்தியை தலைவராக நியமித்து இந்தியா முழுவதற்கும் பயணம் செய்வதற்கு பொருளுதவி செய்ய வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட இயக்கம் ஜமியத்துல் உலமாயே ஹிந்து, அதை பற்றி யாருக்கும் தெரியாது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்று சொல்லக்கூடிய நம்மவர்கள் அவர் ஏற்படுத்திய இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு, அந்த இராணுவத்திற்கு அன்றைய காலத்திலேயே 1 கோடி வழங்கிய வள்ளல் ஹபீபை பற்றி யாருக்கும் தெரியாது. கப்பலோட்டிய தமிழன் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய கப்பலுக்கு தமிழிலே பாரதியார் ஒரு இதழை எல்லாம் வெளியிட்டு விளம்பரம் செய்து கொண்டே இருந்தார். கப்பல் வாங்க வேண்டும், நிதி தாருங்கள் என்று. வெறும் 215 ரூபா வசூலாச்சு. ஆனால் ஃபக்கீர் முகமது என்பவர் ஒரு நபர் அன்றைய காலத்தில் 1 லட்சம் கொடுத்தார். கப்பலோட்டிய தமிழனை வஉசியை சிறையில் அடைத்த பொழுது அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற போராட்டத்தை முஸ்லிம்கள் தான் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் முகம்மது யாசின் என்பவர்கள் கொல்லப்பட்டார். வஉசியை பற்றி பேசுகின்ற, அவரை பற்றி தெரிந்திருக்கின்ற நமக்கு அவரை விடுதலை செய் என்பதற்காக ஆங்கிலேயனுடைய துப்பாக்கிக்கு இரையான முகம்மது யாசின் அவர்களை பற்றி நமக்கு தெரியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்று சிப்பாய் கலகம் 1857ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதைத்தான் இந்திய சுதந்திரத்திற்கான முதல் யுத்தம் என்றெல்லாம் சொல்வார்கள், முதல் கலகம் என்று. ஆனால் உண்மை அதல்ல. அதற்கு முன்பு 200 ஆண்டு கால தியாகமான வரலாறுகள் இருக்கிறது. சரி, அந்த முதல் கழகம் என்று சொல்லப்படக்கூடிய சிப்பாய் கழகத்தை முன்னின்று நடத்தியவர்கள் முஸ்லிம்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அகமதுல்லா என்பவரும் அசீமுல்லா என்ற 2 நபர்கள் தான் சிப்பாய் கழகத்திற்கு மூல காரணமாக இருந்தார்கள். ஏன்? இந்திய திருநாட்டினுடைய அந்த தேசிய கொடியை வடிவமைத்தவர்கள் ஒரு இஸ்லாமிய பெண்மணி சுரையா என்பவர்கள் தான். ஏன் இன்றளவிலும் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் கட்டிய செங்கோட்டையில் ஏறி நீங்கள் கொடியேற்றாவிட்டால் சுதந்திர தின விழாவை கொண்டாட முடியாது. இந்திய திருநாட்டிலே வேறிடம் இருக்கிறதா? அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கும் ஒரு பரம்பரைக்கும் ஒரு தியாக வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் தான் இஸ்லாமியர்கள். நாம் வரலாற்றை இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்திய சுதந்திரத்தினுடைய வரலாறை புரிந்து கொள்வதற்கு காந்தி அவர்களை பற்றி, அவர்களுடைய பிறப்பு இறப்பை பற்றி, அந்த ஆண்டு எது, காந்தி எப்பொழுது பிறந்தார்கள் என்ற வரலாற்று குறிப்பை நாம் தெரிந்து கொண்டால் இஸ்லாமியர்களுடைய தியாகத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். காந்தி அவர்கள் பிறந்தது எப்பொழுது தெரியுங்களா? 1869. இதை கொஞ்சம் மனசில் நிறுத்தணும். 1869 தான் காந்தி பிறக்கிறார். அவர் தென்னாப்பிரிக்காவிற்கு 1893ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று விட்டார்கள் பணிபுரிவதற்கு. இங்கு படித்து அங்கு பணிபுரிய சென்று விட்டார்கள் வெளிநாட்டிற்கு, தென்னாப்பிரிக்காவிற்கு. அந்த காந்தி அவர்கள் மீண்டும் இந்தியாவிற்கு வந்தது 1915ஆம் ஆண்டு. 1915ஆம் ஆண்டு காந்தி அவர்கள் மீண்டும் இந்தியாவிற்கு, தாயகத்திற்கு திரும்புகிறார்கள் 1915ஆம் ஆண்டு. அதற்கு பிறகு 1921ஆம் ஆண்டுதான் அவர்கள் விடுதலைக்காக வேண்டி ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இவரும் ஈடுபடுகிறாரே, இவரை தலைவராக ஆக்க வேண்டும். ஏன் தலைவராக ஆக்கப்பட்டார்கள் தெரியுமா? அதுவரை இஸ்லாமியர்கள் மட்டுமே தியாகம் செய்து கொண்டிருந்தார்கள். இதில் நிறைய மாற்று மத சகோதரர்கள் அவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இஸ்லாமியர்கள் யாரும் மதம் மாறவில்லை, அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அசைக்க முடியாத ஈமானுடைய பலம் வாய்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள். நாங்கள் அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டோம் என்ற அந்த ஈமானிய உணர்வு மட்டுமல்ல, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் நாங்கள் அடிமையாகவும் இருக்க மாட்டோம் என்ற அந்த விவேக உணர்வு தான் ஆங்கிலேயனை எதிர்ப்பதற்கு தூண்டுகோலாக இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது இந்த மக்களையும் இணைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்ட பொழுதுதான் காந்தி அவர்களை அகிம்சைக்கு தலைவராக 1921ஆம் ஆண்டு தான் நியமிக்கப்படுகிறார்கள். நாம் இதை புரிந்து கொண்டால் இதற்கு பிறகு இஸ்லாமியர்களின் தியாகத்தை எளிதில் புரிந்து கொள்ளலாம். காந்தி அவர்கள் பிறந்தது 1869, 70க்கு ஒரு ஆண்டு குறைவு, 1869ஆம் ஆண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, காந்தி அவர்கள் பிறப்பதற்கு 112 ஆண்டுகளுக்கு முன்பு, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு? காந்தி இன்னும் பிறக்கல, அதற்கு 112 ஆண்டுகளுக்கு முன்பு வங்காள சிங்கம் என்று போற்றப்பட்ட சிராஜுத் தௌலா அவர்கள் ஆங்கிலேயனை எதிர்த்து பல முறை போர் புரிந்து கடைசியாக தன்னுடைய உயிரை ஆங்கிலேயனுக்கு கடைசி சொட்டு ரத்தம் இந்த பூமியில் சிந்தும் வரை ஆங்கிலேயனுக்கு நான் அடிபணிய மாட்டேன் என்று வீர மரணம் அடைந்தார்கள். அவர்கள் வீர மரணம் அடைந்து 112 ஆண்டுகளுக்கு பின்பு தான் காந்தி அவர்கள் பிறக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, சிராஜுத் தௌலா எவ்வளவு பெரிய வீரர் தெரியுங்களா? ஆங்கிலேயர்கள் கல்கத்தாவில் கட்டி வைத்த வில்லியம் கோட்டையை கைப்பற்றி அங்கு ஆங்கிலேயர்கள் கட்டி வைத்த சிறைச்சாலையில் ஆங்கிலேயர்களுடைய கையினால் கட்டி வைத்த சிறைச்சாலையிலேயே ஆங்கிலேயரையே சிறையில் அடைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் தான் சிராஜுத் தௌலா. கணியத்திற்குரியவர்களே, அவர்கள் அதற்கு பிறகு 1756ஆம் ஆண்டு வெற்றி பெற்றார்கள். 1757ஆம் ஆண்டு நடைபெற்ற பிளாசி போரில் அவர்கள் கடுமையான மழை, வெடிகுண்டெல்லாம் இருக்கிறது. ஆனால் மழையில் வெடிகுண்டு மருந்துகள் எல்லாம் அது ஈரமாக ஆகி போன காரணத்தினாலும் சில நபர்கள் காட்டி கொடுத்த காரணத்தினாலும் ஆங்கிலேயர்களிடத்தில் அடிமையாக ஆகி பணம் வாங்கி கொண்டு அவர்களை காட்டி கொடுத்த காரணத்தினால் தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதே போன்று நாம் பார்க்கிறோம், காந்தி அவர்கள் பிறப்பதற்கு 70 ஆண்டுகளுக்கு முன்பு திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்தார்கள். திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறந்து 70 ஆண்டுக்கு பிறகுதான் யார் பிறந்தார்? காந்தி பிறக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஏறத்தாழ 1761ஆம் ஆண்டில் இருந்து 1799 ஆண்டு வரை ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர்களை கதி கிடங்க செய்தவர்கள் தான் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பிறந்த மண்ணிலிருந்து ஆங்கிலேயர்களை ஓட்டாத வரை பஞ்சு மெத்தையில் தூங்க மாட்டேன் என்று சபதம் எடுத்தவர்கள் திப்பு சுல்தான். பஞ்சு மெத்தையில தான் அரசர்கள் தூங்குவாங்க. ஆனா இந்த ஆங்கிலேயனை திரத்தாத வரைக்கும் பஞ்சு மெத்தையில தூங்க மாட்டேன். 200 ஆண்டுகள் ஆடுகளாக வாழ்வதை விட 2 ஆண்டுகள் வீரனாக சிங்கமாக வாழ்ந்து மடிவது சிறந்தது என்று கர்ஜித்தவர்கள் தான் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆங்கிலேயர்கள் மீது அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விரோதம் இருந்ததென்றால் அவர்களுடைய அரண்மனை வாசலில் ஒரு புலி ஆங்கிலேயனை அப்படியே பாய்ந்து அவனுடைய குறைவளையை அப்படியே கடிப்பதை போன்ற ஒரு பொம்மை தான் இருக்கும். அந்த அளவிற்கு ஆங்கிலேயனை எதிர்ப்பதில் மிகவும் பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார்கள். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காகவே வேண்டிய பீரங்கியை தயாரித்தார்கள். திப்பு சுல்தான் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள். ஆனாலும் அச்சம். உண்மையிலேயே அவரை தான் நம்ம கொண்டோமா இல்லையான்னு தெரியாது நிறைய ஆங்கிலேயர்களுக்கு. ஏறத்தாழ 3 தினங்களுக்கு பிறகுதான் சடலத்திற்கு பக்கத்தில் நெருங்கியதாக சொல்லப்படுகிறது. மௌத்தா போய் 3 நாள் ஆச்சு, ஷஹீத் அல்லவா, அல்லாஹ் உடலை பாதுகாத்தான். 2-3 நாள் கழிச்சு தான் அந்த இடத்துக்கே போறாங்க. போய் ஒரு ஆங்கிலேயன் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நெஞ்சின் மீது காலை எடுத்து வைத்து அப்பொழுதுதான் சொன்னான், now India is அவர், இன்றுதான் இந்தியா எங்களுடைய கைவசத்தில் வந்திருக்கிறது. திப்பு சுல்தான் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை ஆங்கிலேயனுக்கு நிம்மதியே கிடையாது. இப்படி கூட சொல்லுவாங்க, ஆங்கிலேயம் அவர்களுடைய குழந்தை, பிரிட்டிஷ்காரனுடைய குழந்தை சாப்பிடலன்னா திப்பு சுல்தான் வரானா சாப்பிடுவோம். இவ்வளவு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள். இதே போன்று முகலாய மன்னர், கடைசி மன்னர், அவர்களுடைய வரலாறை சொல்லாமல் இந்திய சுதந்திரத்தினுடைய வரலாறு நிறைவுக்கு வரவே வராது. காந்தி அவர்கள் பிறப்பதற்கு 7 ஆண்டுகளுக்கு முன்பு கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் பகதூர் ஷா அவர்கள் பர்மாவில் உள்ள ரங்கூனுக்கு நாடு கடத்தப்படுகிறார்கள். அவர்கள் கப்பலில் ஏற்றப்படுகிறார்கள். கையிலே இந்திய நாட்டினுடைய மண்ணு. நாமெல்லாம் மக்காவுக்கு போனா நைஸா அங்கிருந்து மண் எடுத்துட்டு வந்துடுவோம், ஜன்னத்துல் பக்கியிலிருந்து மண் எடுத்துட்டு வந்துட வேண்டியது. இது தவறு. ஆனா இவர் என்ன செய்யறாரு, இந்திய நாட்டிலிருந்து நாடு கடத்தப்படுகிறார், கொஞ்சம் மண்ணு தூக்கிட்டு போறார். நான் எங்க மூத்தா போனாலும் என்ன செய்ய போறேன், இந்த மண்ணை தலைமாட்டில் வச்சுக்க போறேன்றார். கண்ணியத்திற்குரியவர்களை சிறையில் அடைக்கப்படுகிறார். மன்னராக வாழ்ந்தவர் பசிக்குது, கேட்கிறார், பசிக்கிறது, ஏதாவது சாப்பிடுவதற்கு தாருங்கள். ஆங்கிலேயன் கொண்டு வந்தான் ஒரு தாம்பாள தட்டு, மூடப்பட்டிருக்கிறது. அந்த தாம்பாள தட்டை திறந்து பார்க்கிறார். தன்னுடைய சொந்த 2 மகன்களுடைய தலை அளவில்லை. அந்த தட்டை கொண்டு வந்த ஹட்சன் கேட்கிறான், என்ன பகதூர் ஷா, உங்களுடைய 2 மகனுடைய தலை, அழுகை வரவில்லையா, கண்ணீர் வற்றி விட்டதா என்று கேட்ட பொழுது பகதூர் ஷா அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாமியர்களாகிய நாங்கள் ஷஹீதுகளுக்காக அழுவதில்லை. ஷஹீதாயிருக்க என் பையன், ஷஹீதுகளுக்காக அழுவதில்லை. மேலும் சொன்னார்கள், உன்னை போன்றவனுக்கு முன்னால் என்னை போன்ற அரசர்களும் அழமாட்டார்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தியாக வரலாறு. இப்படி மன்னர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமியர்களுடைய அந்த முகலாய மன்னர்களுடைய அரசாட்சி சாம்ராஜ்யம் முடிவுக்கு வருகிறது. முடிவுக்கு வந்தால் அதற்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், ஆங்காங்கே தூக்கில் ஏற்றப்படுகிறார்கள். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கடத்தப்படுகிறது இந்தியாவை விட்டு. இங்கு நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும். ஏறத்தாழ இந்திய திருநாட்டை 800 ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்தார்கள். வெறும் 200 ஆண்டு ஆட்சி செய்த ஆங்கிலேயனை வெள்ளையனே வெளியேறு என்று சொன்னார்கள். ஆனால் 800 ஆண்டு ஆட்சி செய்த இஸ்லாமியர்களை வெளியேறு என்று இந்தியர்கள் சொல்லவில்லை. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த 800 ஆண்டு ஆட்சியும் இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நலவை செய்வதிலேயே அந்த மன்னர்கள் கழித்தார்கள் என்பதுதான் உண்மை. இங்குள்ள வளம் இங்குள்ளவர்களுக்கு. ஆனால் ஆங்கிலேயன் செய்தது என்ன தெரியுங்களா? இந்த ட்ரெயின் பாதையை போட்டால் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் எதுக்குன்னா இங்க இருக்கக்கூடிய வளத்தை ஐரோப்பியாவிற்கு கடத்துவதற்கு. இதுதான் அவருடைய நோக்கம். எனவே தான் சொன்னார்கள், வெள்ளையனே வெளியேறு, இங்கிருந்து இங்கிருக்கின்ற எங்களுடைய வைடூரியங்கள், இது போன்ற பெரிய பெரிய விலை மதிப்பற்ற சொத்துக்களை, இங்கிருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள், இங்கு இருக்கக்கூடிய இயற்கைகள் எல்லாவற்றையும் நீ சுரண்டி கொண்டு செல்கிறாய். எங்கள் ஆங்கிலேயன் ஆட்சி எப்படி இருந்தது தெரியுங்களா? நிறைய பேர் சில சமயம் புகழ்வாங்க, மட்டமான உணவு இந்தியர்களுக்கு, நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அவன் சாப்பிடுவான், உயர் ஜாதியை போன்று நம்ம எல்லாம் மட்டப்படுத்தி அடிமைகளாக ஆக்கி ஆட்சி செய்தார்கள். அடிமை என்பது கிடையாது. அல்லாஹ்வுக்கு முன்னால் அனைவர்களும் சமம் என்ற கொள்கை யாருக்கும் அடிமையாக இருந்து பழக்கப்பட்டவர்களே கிடையாது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இஸ்லாமிய நாட்டில் ஒரே கிளர்ச்சியா இருக்கு, போராட்டமா இருக்குன்னு நினைப்போம். ஏன்னா அடிமையாக ஆக்க பார்க்கிறார்கள். அடிமையாக இருப்பதற்கு இஸ்லாமியர்கள் எப்பொழுதும் சம்மதிக்க மாட்டார்கள். தங்களை மட்டுமல்ல, யாரும் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாமியர்கள் விரும்புவார்கள். கணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசல் எல்லாம் இடிக்கப்படுகிறது, மதரசாக்கள் எல்லாம் இழுத்து மூடப்படுகிறது, உலமாக்கள் எல்லாம் தூக்கு மேடையிலே தொங்க விடப்படுகிறார்கள். ஜும்மா பிரசங்கம் செய்தார்கள் என்பதற்காக வேண்டிய பல உலமாக்கள் ஜும்மாவுடைய பிரசங்கங்களிலே ஆங்கிலேயனை எதிர்க்க வேண்டும் என்று பேசிய காரணத்தினால் பள்ளிவாசலில் வைத்து தூக்கிலிடப்பட்டார்கள். இப்படி போயிட்டே இருக்கு. இஸ்லாமியருடைய உயிர்கள் சின்ன பின்னமாக சூறையாடப்படுகிறது. இப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, சில உலமாக்கள் கொஞ்ச காலத்துக்காண்டி தலைமறைவாயிட்டாங்க. காரணம் என்னன்னா, உலமாக்களா பார்த்து தூக்கில போடுறான். ஒரு 2-3 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து விட்டு வெளியில் வந்தால் நிலைமை என்ன தெரியுங்களா?
ஏற்கனவே மரணித்து விட்ட இந்திய திருநாட்டிற்காக தங்களுடைய உயிரை கொடுத்தவர்களுடைய பிள்ளைகள் அனாதைகளாக இருக்கிறார்கள். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, போறதுக்கு துணி இல்லை. இந்த பிள்ளைகளை என்ன செய்யறாங்க ஆங்கிலேயர்கள் அப்படின்னா, சாப்பாடை கொடுத்து துணியை கொடுத்து படிப்பை கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டு போய் மதம் மாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். இந்த அவல நிலையை பார்த்த பிறகுதான் காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காந்தி பிறப்பதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு தேவூர் மதரசாவை ஆரம்பித்தார்கள். காந்தி அதுக்கு பிறகு 3 வருஷம் கழிச்சு தான் என்ன செய்யறார், காந்தி பிறக்கிறார். அந்த மதரசாவினுடைய முதல் மாணவருடைய பெயர் தான் மஹமூதுல் ஹசன். அவங்க தான் பெரியவராக ஆகி ஆங்கிலேயனுக்கு எதிர்ப்பாக யுத்தங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. காந்தி பிறப்பதற்கு ஏறத்தாழ 38 வருடங்களுக்கு முன்பு பாலாகோட் என்ற பகுதியிலே மிகப்பெரிய யுத்தம், ஆங்கிலேயனை எதிர்த்து ஆயுதங்களை ஏந்தி. கணியத்திற்குரியவர்களே, அதில் இஸ்மாயில் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். பல உலமாக்கள் கொல்லப்படுகிறார்கள். அதில் இஸ்மாயில் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொல்லப்பட்ட விதம் இருக்க ரொம்ப ஆச்சரியமானது, ஆச்சரியமானது. அந்த யுத்த களத்தில் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுகிறான். அந்த காலத்துல எல்லாம் அந்த பாதிரிகளோடு பல விவாதம் நடந்திருக்கு, பல விவாதம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்தவர்களா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்களா, இஸ்லாமிய மார்க்கம் உண்மையானதா என்ற விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றது. கணியத்திற்குரியவர்களே, பல உலமாக்கள், கணியத்திற்குரிய பாக்கியாத்து சாலிஹாத்தை ஆரம்பித்தவர்களுடைய உஸ்தாத் ரஹ்மத்துல்லா கீரானவி என்ற மிகப்பெரிய மார்க்க மேதை, எந்த பாதிரி வந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அவர்கள் விவாதத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு ஆங்கிலேயர் பாதிரிகளை எல்லாம் தோற்கடித்த அந்த பேச்சு வார்த்தைகளை எல்லாம் கோர்வை செய்து நூலாக வெளியிட்டார்கள். இல்ஹாரே ஹக். அதை ஆங்கிலேயன் தடை செய்தான். அது வெளியிடப்பட்டால், அது பரவினால் கிறிஸ்துவ மதம் அழிந்துவிடும் என்று பயந்தான். கணியத்திற்குரியவர்களை, அந்த அளவு இருக்கு. அதை யுத்த களத்தில் வைத்து ஒரு ஆங்கிலேயன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுகிறான். அதை கேட்டவுடன் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உன்னை கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டார்கள். உடனே பின்னால் இருந்த ஒருவன் தலையை சீவி விட்டான். தலை சென்று தரையில் விழுந்து விட்டது. ஆனால் சொன்னார்கள், நபி அவர்களை திட்டிய உன்னை கொலை செய்யாமல் நான் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்தார்கள், சத்தியம் செய்தார்கள் அல்லவா? நல்லவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தால் அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஹதீஸில் வருது, தலை இல்லை, ஆனால் கையில் ஏந்தி குருவாளோடு அந்த ஆங்கிலேயை நோக்கி செல்கிறது. பாடி அப்படியே போகுது. திகைத்து போன அவன் கீழே விழுகிறான். குருவாளை எடுத்து அவனுடைய கழுத்திலே குத்தி கிழித்தார்கள்.
அதற்கு பிறகுதான் அவருடைய சடலம் கீழே விழுந்தது. கணியத்திற்குரியவர்களை, இதே போன்று இந்த யுத்தம் எப்ப நடந்துச்சு? காந்தி பிறப்பதற்கு 38 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற யுத்தம். இதே போன்று பாலாகோட் என்ற பகுதியிலே ஒரு பயங்கரமான யுத்தம். அதை காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தேவபந்த் மதரசா ஆரம்பிச்சவங்க, அவங்க தான் அதற்கு தளபதியாக இருந்து செயல்படுகிறார்கள். இதை கேள்விப்பட்ட ஆங்கிலேயர்கள் இந்த காசிம் நானூத்தி தேடுறாங்க, கண்டுபிடிச்சிட்டான் இவரு தான் காசிம் என்று. நல்ல ஒரு மூலையில காசிம் அப்படியே கொண்டு போயிட்டான் ஒரு ஆங்கிலேயன். அந்த ஆங்கிலேயன் எப்படி இருக்கான்னா வாட்டச்சாட்டமா ஹைட்டா இருக்கான். காசிம் நானூத்தி கொஞ்சம் குள்ளமா இருப்பாங்க. அழகா போடுறாங்க அந்த சம்பவத்தை. கிட்ட நெருங்கிட்டான், நீ தானே காசிம், பெரிய வாள் எடுத்துக்கிட்டு நிக்கிறான். அவங்க கிட்ட சின்ன வாள் இருக்கு, குள்ளமா இருக்கான், அதே வாட்டச்சாட்டமா ஹைட்டா இருக்கான். காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ் தஆலா எவ்வளவு நுணுக்கத்தை கொடுத்திருந்தான் என்றால், அவனை பார்த்துட்டு பின்னாடி பார்த்து இப்படின்னாங்க, பின்னாடியாக நிக்கிற மாதிரி போடு ஒரு போடு அப்படின்ற மாதிரி தலையில அப்படின்னாங்க. அவன் திகைத்து பின்னாடி திரும்பினால கையில இருந்த சின்ன வாளை எடுத்து வலது புஜத்துல போட்டாங்க, இடது துணை வரை கிழித்து கொண்டு வந்து விட்டது. இப்படிப்பட்ட தியாகங்கள். ஒரு தடவை தேவபந்த் மதரசால அப்ப ஆரம்பிச்ச புதுசு பெருகிட்டு இருக்காங்க, சத்தா மஸ்ஜிதை அவங்களே பெருக்கிறாங்க. பெருகிட்டு இருக்கும்போது கைது செய்வதற்கு ஆங்கிலேயர்கள் வந்து விட்டார்கள். காசிம் யார் ஆங்கிலேயன் கேட்கிறான். காதுல விழுது, காசிம் எங்கே? இவங்க தான் காசிம் நடத்துறதுல. அப்படியே பெருக்கிக்கிட்டே கொஞ்சம் தூரம் போயிட்டு என்ன என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்க இருந்தாரு. அந்த இடத்த காமிச்சு இங்க பெருகிட்டு பெருகிட்டே அப்படி போய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்க இருந்தாரு அப்படின்னு உடனே அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருந்து பிச்சுட்டு ஓடிட்டான், சீக்கிரம் போய் பிடிச்சிடலாம். இப்படிப்பட்ட யுக்திகள் கணியத்திற்குரியவர்களை சொல்ல வருவது மிகப்பெரிய ஒரு தியாக வரலாறு. கணியத்திற்குரியவர்களை நேரு அவர்கள் கூறினார்கள், சுதந்திரம் எப்பொழுது கிடைத்தது என்பதை பற்றி அவர் கூறும் பொழுது, when the world deep sleep India is awaking என்று சொன்னார் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். உலகமே ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது இந்தியா விழித்துக் கொண்டது அப்படின்னு சொன்னார். இந்திய சுதந்திரத்தை பற்றி, இந்தியா சுதந்திரம் அடைந்ததை குறித்து உலகம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது இந்தியா விழித்துக் கொண்டது. ஏன் அப்படி சொன்னார்னா, ஆகஸ்ட் 15 நடு இரவில் தான் ஆங்கிலேயன் கையெழுத்து போட்டான். நாங்க இந்தியா உங்ககிட்டயே கொடுத்துட்டு நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு கையெழுத்து போடும்போது அது நள்ளிரவு, நடு இரவு, எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள், உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது, இந்தியா விழித்துக் கொண்டது. அதை போட்டுட்டு நம்ம ஆளுங்க என்ன போடுறாங்க தெரியுங்களா? நேரு அவர்கள் சொன்னார்கள், உலகம் தூங்கியது, இந்தியா விழித்துக் கொண்டது. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்பொழுதும் விழித்துக் கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன தெரியுங்களா? கரெக்டா ரமலான் மாசம் 27ஆம் தேதியான போன வருஷம் கூட சொன்னேன், சில பேர் அந்த டேட்டை போய் 1947 உள்ள காலண்டர் எடுத்து பார்த்தாங்க. 1947 ஆகஸ்ட் மாதம் 15, ரமலான் பிறை 27. அன்றைய இரவும் இஸ்லாமியர்கள் தூங்கவில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்பெல்லாம் நம்ம காபத்துல்லாவுக்கு போனா திரையை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யறோம்? யாரெல்லாம் குழந்தை இல்லாத குழந்தை கேட்பாங்க. இப்ப நிறைய பேர் எப்படி பலஸ்தீன மக்களை பாதுகாத்துறியாலாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல காபத்துல்லாவுக்கு போனா, ஹஜ்ஜிக்கு போனா, அந்த காபத்துல்லாவுடைய திரையை பிடிச்சுக்கிட்டு யா அல்லாஹ் இந்திய நாட்டிற்கு சுதந்திரத்தை தா என்று தான் கேட்டார்கள் இஸ்லாமியர்கள். எல்லா விதத்திலும் இந்திய நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வருடம் வருடம் இதை சொல்வதின் நோக்கம் என்ன தெரியுங்களா? நம்முடைய பிள்ளைகளுக்கும் வரலாறு தெரியும். வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் அந்த சமுதாயத்தை அழிப்பது ரொம்ப லேசு என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த இந்திய திருநாட்டில் எல்லா மக்களும் நிம்மதியாக வாழுகின்ற ஒரு அழகான ஆட்சியை அல்லாஹ் தஆலா அமைப்பானாக. எல்லா மக்களும் சந்தோஷமாக இங்கு வாழக்கூடிய பல மதத்தவர்கள் அனைவர்களும் ஒற்றுமையோடு இணக்கமாக வாழுகின்ற ஒரு நல்ல செழிப்பான நாடாக அல்லாஹ் தேர்வு செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.